திண்டுக்கல் மாவட்டம் புத்தூர் ஊராட்சியில் உள்ள 10 கிராமங்களைச் சேர்ந்தவர்கள் பல ஆண்டுகளாக மது பழக்கமே இல்லாமல் ஆரோக்கியத்துடன் வாழ்ந்து வருகின்றனர். அவர்களை பற்றின ஒரு தொகுப்பு.
தமிழகத்தில் இளைஞர்கள் முதல் முதியவர்கள் வரை மது பழக்கத்தால் சீரழிந்து குடும்ப உறவுகள் கெட்டு சின்னாபின்னமாகி வருகின்றன. இந்நிலையில் திண்டுக்கல் மாவட்டத்தில் புத்தூர் ஊராட்சியைச் சேர்ந்த புத்தூர், காக்கையானூர், பிச்சாம்பட்டி, பூசாரிப்பட்டி, குப்பையாடிப்பட்டி, கோம்பை, காக்கையன்பட்டி, பஞ்சதாங்கி, காடையனூர், மம்மானியூர் ஆகிய 10 கிராமங்களில் பரம்பரை பரம்பரையாக ஆன்மீகத்தின் பெயரால் மதுவிலக்கு நிலவி வருகிறது. 3500க்கும் மேற்பட்டோர் வசிக்கும் இந்த கிராமங்களில் விவசாயம், கால்நடைகள் வளர்ப்பு, மலைகளில் விளையும் சுண்டக்காய்களை பறித்து வந்து விற்பது ஆகியவைதான் பிரதான தொழிலாக உள்ளது. இன்னும் அதிக அளவில் கல்வி பரவாத இந்த கிராமங்களைச் சேர்ந்த ஆண்கள் இதுவரை மதுவுக்கு அடிமையானதாக சரித்திரமில்லை. மது மட்டுமின்றி வேறு போதைப் பொருட்களையும் இந்த கிராமங்கள் அனுமதிப்பதில்லை. கள்ளச்சாராயம், பாக்கெட் சாராயங்கள் பெருகி நிலவிய காலகட்டத்தில் கூட இவர்கள் மனம் மாறவில்லை. புத்தூர் அருகே உள்ள அய்யலூர் மற்றும் வடமதுரையில் சமீபத்தில் டாஸ்மாக் கடைகள் திறக்கப்பட்ட நிலையிலும் இந்த கிராம மக்கள் அவற்றை பொருட்படுத்துவதில்லை.
எங்கள் கிராமத்தில் வந்து எந்த சாராயம் சாப்பிட்றதே இல்லைங்க. நாங்கள் பரம்பரை பழக்கத்துலேருந்து எதையும் எதுவும் சாப்பிட்றதில்லைங்க, சாப்பிட்றதில்ல. எங்கள் ஊர் கட்டுப்பாடு பற்றி எங்கள் இனத்தல் கட்டுப்பாடை பொறுத்து நாங்கள் கட்டுப்பாடை இதுவரையிலும் வாழ்ந்துட்டுருக்குறோம்.
புத்தூரில் உள்ள முடிமலையான் என்ற தெய்வத்திற்கு பயந்தும் ஊர்க்கட்டுப்பாட்டிற்கு பணிந்தும் இவர்கள் மது அருந்தும் பழக்கத்தை மேற்கொள்ளவில்லை. தப்பித்தவறி யாரேனும் மது அருந்திவிட்டால் 10 நாட்கள் ஊர்விலக்கம் செய்யப்படுவர்.
அப்படி ஒரு சில பேர் தன்னை அறியாமல் மெய் மறந்து வெளியில் போய் பழக்க வழக்கத்தினால குடிச்சிட்டு வந்துட்டாலும் அவங்கள நாங்கள் வந்து ஊர் கட்டுப்பாட்டில் அவங்களா தண்டனைக்குரியவர்கள் ஆயிடுவாங்க. ஆகி ஊரில் சொன்னாலும் சொல்லும்போது அவங்கள 10 நாளைக்கு நீக்கி வச்சுருவோம். நீக்கி வச்சுருந்து அப்புறம் அவங்கள எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு ஊரில் எல்லா 8 ஊர் மக்களும் சேர்ந்து அவரை சுத்தம் பண்ணி அப்புறம் தான் நாங்கள் ஊரில் சேர்த்துக்குவோமுங்க.
மது பழக்கத்திற்கு அடிமையாகாததால் ஆண்கள் ஆரோக்கியமாக உள்ளனர். அதேபோல் குடும்ப உறவுகள் சீராக இருப்பதாகவும் பெண்கள் நிம்மதியாக வாழ்வதாகவும் கூறுகிறார் ஹோப் தொண்டு நிறுவனத்தைச் சேர்ந்த ஊழியர் மேனகா.
மது பழக்கங்கிறதுனால இன்னைக்கு குடும்பங்கள், பெண்கள் வந்து ரொம்ப சிரமப்பட்டு குடும்பத்துல விலகி போற நிலைமையில கூட பெண்கள் அடிமைப்பட்டுட்டு கிடக்குறாங்க. இந்த ஒரு சூழல் இந்த கிராமத்துல மதுங்கிறதுனா என்னது, எந்த கடையில் விற்கும், எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியாம கூட இந்த கிராமத்து ஆண்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறது ஒரு பெருமைக்குரிய விஷயமா இருக்கு இந்த திண்டுக்கல் மாவட்டத்துல.
மது பழக்கத்திலிருந்து மனமுவந்து விலகும் தருணத்தில் வாழ்வு இனிமையாக அமையும் என்பதற்கு இந்த கிராமங்கள் வாழும் சாட்சியாக உள்ளன என்றால் அது மிகையல்ல.
இவர்களை நாம் முன் உதாரணமாக எடுத்துக்கொண்டு வாழ்ந்தாலே மதுவே இல்லாத தமிழகமாக மாற்ற முடியும் என்பதில் துளி கூட ஐயமில்லை. நியூஸ் 18 தமிழ்நாடு செய்திகளுக்காக திண்டுக்கல்லிலிருந்து சங்கர்.